ஹாய் ஹலோ, நான் உங்கள் சுமதி மாமி. வழக்கம் போல ஒரு நல்ல பதிவை உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். நம்ம சேனலில் படித்தாலும் கேட்டாலும் பயன் தரக்கூடிய பாகவத கதைகளை நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படி கேட்டாலே கல்யாண பலன் தரக்கூடிய ஒரு கல்யாண கதையைத்தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக தெய்வங்களின் திருக்கல்யாண வைபவத்தை காண்பது, படிப்பது, கேட்பது எல்லாமே சர்வ மங்களங்களையும் தரக்கூடியது. அந்த வகையில் ருக்மணி கல்யாண கதையை கேளுங்க. மனசில் அதை காட்சியாக ஓட விடுங்க. உங்களுக்கும் ஒரு நல்ல மன வாழ்க்கை கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா மகாலட்சுமியோட அம்சமாக பிறந்தவள் ருக்மணி. மகாவிஷ்ணு கிருஷ்ணனா அவதாரம் செஞ்சப்போ மகாலட்சுமி தாயார் ருக்மணியா அவதரிச்சு கிருஷ்ணனையே விரும்பி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதனால இந்த கதையை கருத்தா கவனமா மனசுல உள்வாங்குங்க. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்க வீட்லேயும் மங்கள காரியம் சீக்கிரமா நடக்கட்டும். வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். பீஷ்மகர் விதர்ப்ப தேசத்து மன்னன். ருக்மி, ருக்மரதன், ருக்மபாகு, ருக்மகேசி, ருக்மமாலி அப்படின்னு 5 ஆண் பிள்ளைகள் அவருக்கு. அதற்கு அப்புறம் பிறந்த கடைக்குட்டி ருக்மணி, செல்ல பெண். அது மட்டும் இல்லை, பேரழகி. பின்ன மகாலட்சுமியே பெண்ணா பிறந்தா அழகுக்கு பஞ்சமாவா இருக்கும்? பேரழகி ருக்மணி வளர்ந்து மணப்பருவத்தை அடைந்தாள். அரண்மனைக்கு வரும் முனிவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணனின் பெருமைகளை சொல்ல கேட்ட அந்த ருக்மணி கிருஷ்ணனையே தனது நாயகனாக மனதிலே வரித்து கொண்டாள். ஆம், பார்க்காமலே காதல் வந்தது ருக்மணிக்கு. தங்கள் அரண்மனைக்கு யார் வந்தாலும் கண்ணனின் சிறப்பு, கண்ணனின் வீரம், கண்ணனின் அழகு அப்படின்னு துருவி துருவி விசாரித்து கேட்டு ஆனந்தம் அடைவாள். மகளின் விருப்பம் அறிந்த தந்தை பீஷ்மகர் சந்தோஷமடைந்தார். கிருஷ்ண பரமாத்மா மாப்பிள்ளையாக கிடைக்க கசக்குமா என்ன? ஆனால் ருக்மணியின் மூத்த சகோதரன் ருக்மி அந்த திருமணத்துக்கு தடையாக நின்றான். கண்ணனை அவனுக்கு பிடிக்காது. ஏன்? கம்சன் அவனுக்கு நெருங்கிய நண்பன் மற்றும் சேதி நாட்டு மன்னன் சிசுபாலன் ருக்மியின் தோழன். அதனால் சிசுபாலனுக்கே ருக்மணியை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று ஒற்றை காலில் நின்றான் அவன். ருக்மி செய்த இந்த முடிவை தந்தை பீஷ்மகனால் மாற்ற முடியவில்லை. மகனுடைய பிடிவாதம் கண்டு சற்று பயந்தார். அவனது விருப்பத்திற்கு இணங்கினார்.
உடனே திருமண ஏற்பாடுகள் ஜரூராக நடக்க ஆரம்பித்தது. ஆனால் ருக்மணியின் உள்ளத்தில் உற்சாகம் இல்லை. கிருஷ்ணனுக்கே தன்னை அர்ப்பணம் செய்துவிட்ட பின்னர் இன்னொருவனை எப்படி ஏற்பது என்று தவித்தாள். சோக வடிவாக மாறினாள். கண்ணனை எப்படியாவது கைப்பிடிக்க வேண்டும் என்று உறுதியுடன் முடிவு செய்தாள். தன் நம்பிக்கைக்குரிய ஒரு அந்தணரை அழைத்தாள். எல்லா விஷயங்களையும் தெளிவுபட கூறி அந்த விஷயத்தை கடிதமாக எழுதி கண்ணனிடம் சேர்ப்பிக்குமாறு கூறினாள். அவரும் உடனே கிளம்பி துவாரகையை அடைந்தார். கண்ணன் மேல் ருக்மணி காதல் கொண்ட செய்தி கண்ணனின் காதுகளையும் எட்டி இருந்தது. அதனால் முக்காலமும் உணர்ந்த கண்ணன் தயாராக இருந்தான். கடிதத்தை படித்தான். ருக்மணியை எப்படியும் கைப்பிடிப்பேன் என்று உறுதி கூறினான். தனது விசேஷ ரதத்தில் ஏறினான் கண்ணன். 4 அதிவேக குதிரைகளால் பூட்டப்பட்ட அந்த ரதம் வாயு வேகத்தில் செல்லக்கூடியது. ஒரே இரவில் துவாரகாவிலிருந்து விதர்ப்ப தேசத்தை அடைந்தது அந்த ரதம். நகரம் முழுவதும் கோலாகலமாக அலங்காரம் செய்யப்பட்டு திருமண ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. மணமகன் சிசுபாலன் தன் பரிவாரங்கள் உறவினர்களுடன் வரவேற்கப்பட்டு ஒரு மாளிகையில் தங்க வைக்கப்பட்டிருந்தான். அதே சமயம் கண்ணனின் வரவை அறிந்த மன்னன் பீஷ்மகர் அவரை சிறந்த முறையில் வரவேற்றார். மகளின் திருமணத்திற்கு வருகை புரிந்ததற்கு நன்றியும் தெரிவித்தார். மர்மமாக சிரித்தான் அந்த மாயக்கண்ணன். அதே சமயம் அரண்மனையில் ருக்மணி அமைதி இழந்து தவித்துக் கொண்டிருந்தார். துவாரகைக்கு சென்ற அந்தணரை காணவில்லையே, அவர் கண்ணனை சந்தித்திருப்பாரா? கண்ணன் என்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்வாரா? இங்கு வருவாரா என்று எண்ணி எண்ணி குழப்பத்தில் இருந்தாள் ருக்மணி. அப்போது ருக்மணி தூது அனுப்பிய அந்தணர் அரண்மனைக்கு வந்தார். அவரை கண்ட ருக்மணி ஆவலுடன் ஓடி வந்து அவரை நமஸ்கரித்தாள். அவரும், அம்மா, கிருஷ்ணன் உன்னை கைவிட மாட்டார், என்னோடு இங்கு வந்திருக்கிறார், நீ கவலையை விடு, உற்சாகத்தோடு இரு என்றார். அதை கேட்ட ருக்மணி ஆனந்தம் அடைந்தாள். பொழுது விடிந்தது. இரவு முழுவதும் ருக்மணி தூங்கவே இல்லை. பகவானை கரம் பிடிக்கப் போகும் அந்த சுப வேளையை எதிர்நோக்கி காத்திருந்தாள். மன்னன் பீஷ்மகரின் பரம்பரையில் ஒரு வழக்கம் உண்டு. கௌரி பூஜை செய்து வழிபட்ட பிறகுதான் மணமகள் மணமேடைக்கு வருவாள். அந்த வழக்கப்படி ஆலயத்திற்கு கிளம்பினாள் ருக்மணி. பரிவாரங்கள் சூழ ருக்மணி கோவிலை அடைந்தாள். மகாசக்தியின் மனம் குளிரும் வண்ணம் சர்வ சம்பத் கௌரி பூஜையை செய்து முடித்தாள்.
மனமுருகி வேண்டிக் கொண்டாள். அம்பிகையே, பராசக்தியே, மகாசக்தியே, உனக்கு நமஸ்காரம். உன் பதியான சிவபெருமானையும் உன்னுடன் சேர்த்து வணங்குகிறேன். தாயே, பக்தர்கள் கேட்பதை தரும் கற்பக தரு நீ, வேண்டுபவர்களை சந்தோஷப்படுத்தும் தயாபரி நீ. உன்னை மன்றாடி வேண்டுகிறேன். ஸ்ரீ கிருஷ்ணனே எனக்கு மணவாளனாக வாய்க்க வேண்டும். அவரை மணந்து பல்லாண்டு நான் வாழ வேண்டும். எனக்கு அருள் புரிவாய். மகாசக்தியே, உன்னை தவிர என்னை காப்பாற்ற வேறு யாரும் இல்லை என்று கண்ணீர் மல்க மனமுருகி பிரார்த்தித்தாள். மகாசக்தியை பூஜித்த கையோடு ரிஷிகள், வேதவித்துக்கள் ஆகியோரையும் பூஜித்தாள் ருக்மணி. சுமங்கலிகளும் சுவாசினிகளும் ருக்மணியை ஆசீர்வதித்தார்கள், வாழ்த்தினார்கள். கண்ணன் தன்னை கைவிடமாட்டான் என்ற நம்பிக்கையோடு கண்ணனை எண்ணியவாறே ஆலயத்தை விட்டு வெளியில் வந்தாள் ருக்மணி. அரண்மனையை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அப்போதுதான் அந்த அற்புதம் நிகழ்ந்தது. கருட கொடி பறக்கும் தன் தாருகன் ரதத்தில் புயல் வேகத்தில் அங்கே வந்தார் கண்ண பரமாத்மா. ருக்மணி என்று அழைத்தார். பிரபோ என்று திரும்பினாள் ருக்மணி. ரதத்தில் ஏறு என்றார் கிருஷ்ணர். உள்ளத்தில் ஆனந்தம் அலைமோத பகவானுடைய திருக்கரத்தை பிடித்து ரதத்திலே ஏறினாள் ருக்மணி. அடுத்த க்ஷணம் அவளை தம்மோடு சேர்த்து அணைத்தபடி ரதத்தை வேகமாக ஓட்டினார் கிருஷ்ணர். காவலர்கள் ஓடிச் சென்று சிசுபாலனிடம் விஷயத்தை கூறினார்கள். சிசுபாலன் வீரர்களை திரட்டி கொண்டு வந்து கிருஷ்ணனை வழிமறைத்தான். அண்ணன் பலராமனின் உதவியோடு கிருஷ்ணன் எதிரிகளை சின்னா பின்னமாக்கினார். வெற்றியுடன் துவாரகை சென்றார். மக்கள் கிருஷ்ணனை ஆரவாரத்துடன் ஆனந்தத்துடன் வரவேற்றனர். அடுத்த முகூர்த்தத்தில் கிருஷ்ணனுக்கும் ருக்மணிக்கும் ஆனந்தமாக திருமணம் நடைபெற்றது. மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை அடைந்தாள். அனைவரும் பகவானுடைய திருக்கல்யாணத்தை கண்ணார கண்டு மகிழ்ந்தார்கள். சந்தோஷம், சந்தோஷம், எங்கும் சந்தோஷம். ருக்மணி மகாசக்தியை நன்றியுடன் மனதார வணங்கினாள். இந்த கதையை படிக்கும் நமது மனமும் பகவானின் கல்யாண காட்சியை எண்ணி எண்ணி சந்தோஷம் அடையட்டும், மகிழட்டும். நமது வீடுகளிலும் சுபகாரியங்கள் யாவும் தடையின்றி நடக்கட்டும். கிருஷ்ணா, உன் திருவடிகளே சரணம். வழக்கம் போல இந்த கதையும் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் ஒரு நல்ல கதையோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்குள்ளே Sumathi mami stories சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமுத்தி வச்சுக்கோங்க. Okay, thank you.